Hello friends, Nee Naan Kaadhal என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். அபி அவங்க மேலே தப்பு இல்லைங்கிற விஷயத்த தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் போலீஸ் வந்து அபி மேலே தப்பு இருக்குங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அந்த கான்ஸ்டபுளும் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே சொன்னதை மாற்றி அப்படியே பொய்யா சொல்கிறதுனால இப்போ வந்து போலீஸ் வந்து அபியை கைது பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராகவ் வந்து ரொம்ப அபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அபி கிட்ட சொல்கிறாரு, உனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஏன் என்கிட்ட நீ இதை சொல்லலை அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் இருந்தீங்க, அதனால தான் நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த எமோஷனலான மூ அந்த மூ மூமெண்ட்டை பார்த்ததுமே ராகவ் இருந்து சொல்கிறாரு, இதை விட அது உனக்கு பெருசாக போயிடுச்சா அப்படின்னு கேட்கும்போது உடனே முரளிக்கு அங்கே வந்து பயங்கர கோவம் வந்துடுது. என்ன இவ்வளோ அன்பாக இருக்காங்க ரெண்டு பேரும் அப்படின்னு, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறதுக்காக ராகவ் நான் உன்னை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு கூட போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப தே அதாவது தேவையில்லாத வார்த்தைலாம் பேசுகிறாங்க. முரளியோட அந்த பேச்செலாம் ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குது. ஒரு பக்கத்து பார்த்தா சுந்தரியும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ அபியை கைது பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ராகவ் நான் பின்னாடியே வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ எல்லாரும் வந்து பேசிட்டு அதுக்கப்புறம் ராகவும் ஆகாஷும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு என்னன்னு விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் அபிகிட்ட எல்லாம் பேசுகிறாங்க. அந்த நேரத்தில் தான் சொல்கிறாங்க, நான் வந்து இன்றைக்கி கண்டிப்பாக உன்னை நான் வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்லி அப்படியே கண் தண்ணி வடிக்கிறாரு. அந்த தண்ணி தான் வந்து அபியோட கை மேலே படுது. அபியும் ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க. ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்டுங்க இன்றைக்கி. ராகவ் அபி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அந்த விஷயத்தை பார்க்கும்போது அப்படியே கண் கலங்க வச்சுட்டாங்க. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அவங்க ரெண்டு பேரும் அந்த ஜெயிலில், அதாவது அங்கே ஸ்டேஷனில் பேசிக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அபி வந்து கேட்கும்போது இந்த மாதிரி பொட்டிக்கு வந்தவங்க யார் என்னங்கிற டீட்டெயிலாம் சொல்கிறார். ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்தோம்ல அந்த மூமெண்ட்டை தான். இப்போ வந்து அந்த கான்ஸ்டபிள் வந்து தப்பானவர் அப்படிங்கிறதுனால ஆகாஷ் வந்து அது சம்மந்தமாக விசாரிச்சுக்கிட்டாரு. எப்பவும் போல் நம்ம ஆகாஷ் வந்து சூப்பரான வந்து ஒரு க்யூட் பாய் தான், செம சூப்பராக அவரோட ஆக்டிங் கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஸ்டேஷனுக்கு வந்து அபியோட அப்பா, அவங்க அம்மா, அவங்க ஆண்டாள் அத்தை எல்லாம் வந்துட்டாங்க. அவங்களெல்லாம் சமாதானப்படுத்தி அப்புறம் அமுச்சு விட்டாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இது சம்மந்தமாக விசாரிக்கிறதுக்கு பொட்டிக்கு போய் எல்லாம் விசாரிக்கிறாங்க. ஒவ்வொரு ஆளாக பார்த்துக்கிட்டு இருந்து கடைசியில் பார்த்தா அந்த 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 ரவுடி இருக்கான்ல அவனை வந்து கண்டுபிடிச்சிடறாங்க. இவனாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக ராகவ் வந்து ஜட்ஜ் பண்ணி கண்டுபிடிக்கிறாரு. இவன் சம்மந்தமாக நம்ம விசாரிக்கணும் அப்படின்னு பேசுகிறாரு. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்கிறாங்க. நாளைக்கான எபிசோட் சம்மந்தமாக ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோ கொடுத்துருக்காங்க. அது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அது சம்மந்தமாக நம்ம அடுத்த ப்ரொமோவில் பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.